காலை ஆறு மணிக்கு சுட சுட சாப்பாடு. அட, ஆறு மணிக்கு யாருப்பா சாப்பிடுவாங்கன்னு யோசிச்சா பாத்திரத்தில் பார்சல் பறக்குது. இது மட்டும் இல்லாமல் திருச்சி டு வெளியூருக்கு காலை நேர ட்ரெயின் பிடிக்கிறவங்களுக்கு வசதியாக டிஃபன் வகைகளும் காலை ஆறு மணிக்கே ரெடி ஆயிடுது. இதுக்கும் ஒரு படி மேலே போய் வயதான முதியவர்களுக்கு இந்த டிஃபனையும் சாப்பாட்டையும் வீட்டுக்கே டோர் டெலிவரி செய்கிறாங்க. இது அத்தனையும் செய்கிறது திரு ரமேஷ் அவர்களுடைய மாருதிபவன் மெஸ். காலை ஆறு மணிக்கே ரெடி ஆகிற இந்த நூறுரூவா அன்லிமிட்டெட் மீல்ஸை நேரில் சாப்பிடவும் சிலர் வர்றாங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் தெற்கு சித்திரை வீதியில் செயல்படுற இந்த உணவகம் அலுவலகம் போகிறவங்களுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு.
இங்கே காலைல பல்லவனுக்கு இட்லி வாங்க வருவாங்க. மெயினாக ட்ரெயினுக்கு போகிறவங்க. நான் காலைல ஆறு மணிக்கு இட்லி ரெடி ஆயிரும். பொடி இட்லி, சாம்பார் இட்லி, பொடி பெரட்டி கொடுப்போம். எங்கள் கடையில் பொடி இட்லி ஃபேமஸ்ஸு. மினி பொடி இட்லி, பெரிய பொடி இட்லி போகிறவங்க இங்கேருந்து கடை வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம சாப்பாடு எங்கள் கடையில் ஆறு மணிக்கு ரெடி ஆயிரும். சாப்பாடு கையோட வாங்கிட்டு போயிடுவாங்க. பல்லவனுக்கு போகிறோம்
ஆறு மணிக்குள்ள சாப்பாடுங்கிறது வந்து சாப்பிடுவாங்களா எப்படின்னு?
வந்து சாப்பிடுவாங்க. சாம்பார், ரசம், கூட்டுக்கறி பொரியல் வாங்கிட்டு போயிடுவாங்க வீட்டில் சாதம் வடிச்சுக்கிட்டு.
ஆறு மணிக்கெல்லாம் இங்கே சாப்பாடு ரெடி ஆகிடும். ஆறரை மணிக்கு இங்கே வந்தீங்கன்னாக்கா வாழையில போட்டு சாப்பிட்லாம். அப்புறமா ஏழு மணிக்கு டிஃபன் ரெடி ஆகிடும். இங்கே வந்து காலையில் ஏழே காலுக்கு ஸ்ரீ ஸ்ரீரங்கம் டு சென்னைக்கு பல்லவன் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் போகிறது, பாப்புலரான ட்ரெயின். எல்லாருமே அந்த ட்ரெயினில் மேக்ஸிமம் நிறையா பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் காலையில் ஆறரை மணிக்கு இங்கே வந்து இட்லி, மினி இட்லி சாம்பார், மினி பொடி இட்லி, மினி ஆர்டினரி இட்லி எல்லாமே வாங்கிப்பாங்க. அதே மாதிரி கறியமுது, கூட்டு, குழம்பு, சாத்துமுது இங்கேருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. சென்னைக்கு பதினொன்றரை மணிக்கெல்லாம் ட்ரெயின் போயிடும். போனோடனே வீட்டில் போய் குக்கரில் சூடாக சாதம் வச்சுன்னு இதை வச்சு சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் நிறையா பேர் ஆறரை மணிக்கே வந்து குழம்பு சாத்தமெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க.
சாப்பாடு வந்து இங்கே சாப்பிட்டா நூறுரூபா, பார்சல் நூற்றி பத்து ரூபா. ஒரு பாக்கெட் ஒரு கூட்டு, ஒரு கறி இருக்கும், சாம்பார், ரசம், மோர், அப்பளம், ஊறுகாய்.
ஃபோன்லேயே சொன்னால் கூட போதும், கட்டி வச்சிருவாங்க எல்லாமே. அது கஸ்டமருக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த ஸ்ரீரங்கத்தில் சுற்று வட்டாரத்துலேயே ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இங்கே கொடுக்குறாங்க.
ட்ரெயினுக்கு போகிறவங்களுக்கும் சரி, வேலைக்கு எயிட் தேர்ட்டிக்கு நைன் ஓ கிளாக் ரீச் ஆகிறவங்களுக்கு காலைல இங்கே சாப்பிட்டு போகிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எங்ககிட்ட பூண்டு வெங்காயம் இருக்காது, காரமும் கம்மியாக தான் இருக்கும். இங்கெல்லாம் வயசானவங்க தான் அதிக பேர் இருக்கிறதால பூ காரம் இல்லாமல் தான் சமைப்பாங்க. சமையல் வந்து எங்கள் ஓனரே பண்ணுறாரு, மற்ற வேலை நாங்கள் பார்த்துக்குறோம். சமையல் மெயின் வந்து அவரே பண்ணுறாரு.
நான் ஸ்ரீரங்கம் கோவிலில் இருபது வருஷம் பணியாற்றி ஓய்வு பெற்று இங்கே அஞ்சு வருஷமாக இந்த உணவகம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். இங்கே பூரி மசாலா கூட நாங்கள் கேபேஜ் தான் போடுறோம், வெங்காயம் போடுறதில்ல. யாராவது ஆனியன் ஊத்தப்பம், ஆனியன் ரவா அந்த மாதிரி ஏதாவது கேட்டால் அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக போட்டு கொடுக்குறோம்.
இங்கே வந்து நிறையா பேர் வயசான காலத்தில் ரங்கநாதரை சேவிச்சுட்டு இங்கேயே குடியிருக்கணும்னு சொல்லிட்டு நிறையா பேர் அப்பார்ட்மெண்ட்டில் இங்கே வெளியூர்லேருந்து நிறையா பேர் வந்து இங்கே தங்கி குடியிருக்காங்க. முதல் நாள் நைட்டே ஒம்பதரை மணிக்கு நான் நாளைக்கு மறுநாள் என்ன மெனு அப்படிங்கிறத காய்கறியிலேருந்து எல்லா மெனுவும் நான் கொடுத்துருவேன். அவங்க அதை பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஆர்டர் வாட்ஸ்அப்பில் எல்லோரும் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நாங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணிவிடுவோம். எல்லாம் கரெக்டாக எட்டரை மணி ஒம்பது மணிக்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கெல்லாம் டோர் டெலிவரி ஆகிடும். அங்கே இந்த சாம் குழம்பு சாத்தமெல்லாம் எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு அதை வச்சு சாப்பிட்டுப்பாங்க எல்லாம் வயசானவங்க. அவங்க பசங்கள்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வார வாரம் இல்லை மாதம் மாதம் எங்களுக்கு ஜிபே பண்ணிடுவாங்க டைரெக்டாக.
நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு கூட்டு ஒரு கருமீது அப்படின்னு முப்பது ரூபாய் எல்லாமே முப்பது ரூபாய் கொடுக்குறாங்க. வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா வீட்டில் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சாப்பாடெல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வாங்குற விதம். ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு கறிமீது வேண்டாம்பாங்க, ஒரு ஒரு நாளைக்கு நாலு ஐட்டமும் வேணும்பாங்க. ஒருத்தர் சில பேர் ரைஸோடு கேட்பாங்க, சில பேர் ரைஸ் இல்லாமல் கேட்பாங்க. அதனால் ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதை அதை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி என்னென்ன சாப்பிட்றாங்களோ பார்த்துட்டு மாதம் அதே மாதிரி அவங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸே வந்து அவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க பசங்களுக்கு பில்லு கொடுத்துருவோம். அந்த பில்லை வச்சு அவங்க அமௌண்ட்டு சொல்லிவிடுவாங்க. அவங்க அங்கேருந்து எனக்கு ஜிபே பண்ணுவாங்க. ஏகாதசி அன்னைக்கு அரிசி உப்புமா, சப்பாத்தி, டாலு இந்த மாதிரிலாம் நிறையா போடுவோம்.
துவாதசி ஏகாதசிக்கெலாம் ஆறு துவாதசி விரதம் இருப்பாங்க. ஏகாதசிக்கு துவாதசி காலைல ஆறு மணிக்கு சாப்பாடு வந்துடுவாங்க. அன்னைக்கு வந்து நெல்லிக்காய் பச்சடி, அகத்திக்கீரை எல்லாம் உண்டு அன்னைக்கு. அன்னைக்கு எல்லா ரசம் வந்து புளி எதுவுமே புளி சேர்க்க மாட்டாங்க. லெமன் ரசம், மோர் குழம்பு அந்த மாதிரி வைப்பாங்க.
அதாவது ஏகாதசி அன்னைக்கு எல்லாருமே பட்டினி இருப்பாங்க, அதாவது வெறும் வயிற்றோடு இருப்பாங்க. அது காலையில் அவங்களுக்கு வயிற்றுல புண்ணெல்லாம் வைக்காமல் இருக்கணுன்றதுக்காக புளி சேர்க்கறது இல்லை. புளி சேர்த்தா அந்த புண்ணு இதாகிடும்ன்றதுக்காக அன்றைக்கி புளி சேர்க்காம ஒரு சமையல். நெல்லிக்காய் தயிர் பச்சடி, அகத்திக்கீரைலாம் அந்த மாதிரி புண்ணு இருந்தால் ஆற்றும். அதனால் நெல்லிக்காய் தயிர் பச்சடி, அகத்திக்கீரை, மோர் குழம்பு, லெமன் ரசம்னு இந்த காலாகாலத்துலேருந்து இது நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அதே மாதிரி துவாதசி அன்னைக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், நான் ஒரு ஒரு வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன். இங்கே தான் காலையிலேயும் மத்தியானம் நைட்டு சாப்பாடு. ஒன்லி திங் is healthy ஃபுட்டாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. செகண்ட் திங், ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சாக இருக்குது. என்னுடைய ஓன் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. ஸோ அதனால் இங்கே ஒரு வருஷமாக இங்கே சாப்பிட்ருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
நாங்கள் வந்து இங்கே கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக இந்த உணவு நடத்திருக்கோம். ஈவினிங் மார்னிங்கு சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சாப்பாடு கிடைக்கும். மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து பன்னெண்டு பதினோரு மணி வரைக்கும் டிஃபன் கிடைக்கும். மா மாலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பதரை மணி வரைக்கும் நைட்டு டிஃபன் கிடைக்கும். சப்பாத்தி எல்லா எல்லா வகையான டிஃபனும் இங்கே கிடைக்கும். அதாவது நிறையா பேர் வயசானவங்களாம் இங்கே இருக்கிறதுனால ஒரு நாள் சும்மா வீட்டில் இருந்து ஒரு வா ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டேன், இந்த மாதிரி கறிமீது கூட்டு குழம்பு சாத்தும் போது செஞ்சு தரோம்னு சொல்லி போட்டோம். அதில் நிறையா ரெஸ்பான்ஸ் வந்தது. வீட்டில் தான் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன் ஆரம்பத்தில். நிறையா ரெஸ்பான்ஸ் வருவோம். அப்புறமா இந்த இடத்த பார்த்து ஒரு ரெண்ட்டுக்கு எடுத்து இங்கே நடத்தின்னு வந்துட்டுருக்கோம்.
அதாவது வயசானவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு சாப்பாடு கொடுக்குறோம், அவங்களுக்கெல்லாம் டயத்துக்கு கொண்டு போய் அவங்க வீட்டில் போய் சேர்க்குறோம். வயசானவங்கெல்லாம் திருப்திப்படுத்தி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறாங்கங்கிற ஒரு மெயினான திருப்தி தான் எங்களுக்கு. அதுக்காக தான் மெயினாக இந்த சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் நாங்கள் வந்து இந்த ஸ்ரீரங்கம் மாம்பழ சாலை வரைக்கும், இந்த நம்பர் ஒன் டோல்கேட் வரைக்கும் ஸ்ரீரங்கத்தில் லோக்கல் பண்ணிகிட்டு இருக்கோம். திருச்சியிலையும் நிறையா பேர் தில்லை நகர், உறையூர், திருச்சியில நிறையா பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு ஆள் தனியாக போட்டு அவங்க அவங்களுக்கு சப்ளை பண்ணலான்னு. நாங்கள் காலையில் வந்து டிஃபன் டோர் டெலிவரி கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் எட்டரை மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும். அது எட்டு முப்பத்தி அஞ்சு, எட்டு எட்டு மணின்னா எட்டு ஒன்று ஆச்சுனாலே ஃபோன் அடிச்சிருவாங்க, இன்னும் சாப்பாடு வரலையேன்னு. அதனால் டிஃபன் கொடுத்துருந்தா சாப்பாடு கொடுக்க லேட் ஆகிடுங்கிறதுனால மார்னிங் மட்டும் டிஃபன் டோர் டெலிவரி கிடையாது, சாப்பாடு மட்டும் தான் டோர் டெலிவரி தரோம். ஈவினிங்கில் ஆறு மணிக்கு முன்னாடி எங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுருவாங்க. ஏழு மணிக்கெல்லாம் பேக் பண்ணி கொடுப்போம். Seven thirty, seven forty five, eight ஓ கிளாக்குள்ளே எல்லார் வீட்லையும் டெலிவரி பண்ணுவோம். அதே மாதிரி மார்னிங்கு செவன் ஓ கிளாக்குள்ளே வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க. போட்ட உடனே நாங்கள் eight thirty, nine o'clock கொடுத்துருவோம். சண்டே முதல் கடையில் ரஷ் அதிகமாக இருக்கிறதுனால அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் பத்தரை பதினோரு மணி ஆகும் டோர் டெலிவரிக்கு. அது அவங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். இங்கேருந்து சமயபுரம், உத்தமர் கோவில் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து ரேப்பிடோ அப்புறம் ஆட்டோ டிரைவர்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்துக்கு வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க. நாங்கள் அதெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருவோம். அவங்க ரேப்பிடோக்காரங்க இவங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு போய் அவங்க அவங்க வீட்டில் டெலிவரி கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் அப் டு சமயபுரம் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். பட் நாங்கள் டெலிவரி பண்ணுறதில்ல, அவங்க ரேப்பிடோ ஆட்டோ மேனே அவங்க. சில பேருக்கு முட்டைக்கோஸ் பிடிக்காது, சில பேருக்கு வாழைக்காய் பிடிக்காது. அதனால் எனக்கு கறிமீது வேண்டாம், கூட்டு மாத்திரம் கொடுங்க, சாம்பார் வேண்டாம், ரசம் மட்டும் கொடுன்னு கேட்பாங்க. அவங்க எப்படி எப்படி கேட்குறாங்களோ அந்தந்த மாதிரி நாங்கள் பில் போட்டு அவங்கவுங்க வீட்டில் எல்லோரும் டோர் டெலிவரி பண்ணிவிடுவோம். கவர்மெண்ட் அப்ரூவ்டு சில்வர் ஃபாயில் இருக்குது, அதில் பேக் பண்ணுவோம். சில பேர் கேரியர் கொடுப்பாங்க. இன்றைக்கி ஒரு கேரியர் கொடுப்பாங்க, அது கொடுத்தோன்னே இன்னொரு கேரியர் கொடுப்பாங்க, மறுநாள் அந்த கேரியர் கொண்டு போய் கொடுப்போம். என்னுடைய WhatsApp number eight double seven eight one four one six three nine, R K Ramesh. இட்லியெல்லாம் பத்து ரூபா, தோசை வெரைட்டியெல்லாம் ஐம்பது ரூபா, சப்பாத்தி ஒரு செட்டு ஐம்பது ரூபா, பூரி ஒரு செட்டு நாற்பது ரூபா. இது மாதிரி சில நாள் உப்புமா போடுவோம், சில நாள் வெண்பொங்கல் போடுவோம். ஒரு ஒரு நாளைக்கு வெரைட்டி வெரைட்டியாக போடுவோம். அதெல்லாம் ஐம்பது ஐம்பது ரூபா வரும். ஒரு ஒரு இதுக்கு கொடுப்போம். அது அவளுக்கு திருப்தியாக இருக்கும். சாப்பாடெல்லாம் அளவு கிடையாது. சாப்பாடெல்லாம் தனித்தனியாக பரிமாறும். யார் யாருக்கு எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அவ்வளோ கொடுத்துருவோம் நாங்கள். எதுவுமே அளவு கிடையாது. அமாவாசைக்கு ஒரு நாள் மட்டும் கடை லீவு. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாதிரி விசேஷமான அமாவாசை இருந்தால் அன்றைக்கி கடை திறந்துருக்கும். ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளும் உண்டு. ஒன்று ரெண்டு குறைகள் இருக்கும், அது ஏதாவது சொல்லுவாங்க, அது அடுத்த இதில் நாங்கள் சரி பண்ணிக்குவோம். அது வந்து அவங்க சொல்கிற குறையை வந்து நாங்கள் பெரிய இதுவாக எடுத்துக்கிட்டு அதில் மு முதன் இது காமிச்சு இன்ட்ரெஸ்ட் காமிச்சு அது ஏன் அந்த குறை வந்தது, எதனால் வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணி அந்த குறை இல்லாமல் அடுத்த இதுலன்னு சரி பண்ணிக்குவோம். அதாவது குடச்சலாக வடிச்சிட்டா வீட்டில் என் ஒய்ஃபு தான் குடச்சலாக வடிக்கிறான்னு இங்கே வந்து நல்லா சாப்பிட்லான்னு வந்தால் இங்கே நீங்களும் குடச்சலாக வடிச்சிருக்கேன்னு சத்தம் போடுறாங்க. சரின்ட்டு கொஞ்சம் உதிரியாக வடித்தா வயசானவங்களால் சாப்பிட முடியறதில்ல, என்னங்க இவ்வளோ வந்து வெண்ணெய் பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டுத்துக்கும் தகுந்த மாதிரி நாங்கள் இது பண்ணி அதில் ஒரு சாதம் வடிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது எங்களுக்கு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
ஹாய்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க msf அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.